ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திறந்த மனம் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி பாருங்களேன், எங்கள் வீட்டில் காய்ச்ச கத்திரிக்காய். இது கேரளாவில் வழுதனைங்கன்னு சொல்லுவாங்க. இதை பாருங்களேன், நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. இன்றைக்கி இதுதான் நான் கூட்டு வைக்கிறதுக்கு எடுக்க போகிறேன். இன்றைக்கி இதை பாருங்க, இதை நல்லா சின்னதாக கட் பண்ணி தேங்காய் எண்ணெய், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு பரட்டி வச்சா சூப்பராக இருக்கும். நான் செஞ்சுட்டு காமிக்கிறேன். கத்திரிக்காவை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதில் கொஞ்சம் தேவைக்கு உப்பு, கொஞ்சம் பெருஞ்சீரகப்பொடி, கொஞ்சம் மிளகாப்பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, இதையெல்லாம் போட்டு நல்லா பரட்டி வச்சுக்கணும். இதே மாதிரி நல்லா பரட்டி வச்சுக்கணும். இதில் நல்லா தேங்காய் எண்ணெயை ஊற்றணும். அதில் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போடணும். இதை நல்லா பரட்டி இது கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே, இதை பாருங்கள், நல்லா வதங்கின உடனே இந்த கத்திரிக்காயும் இதில் போடணும். போட்டு நல்லா பரட்டி வதங்கின உடனே ஆஃப் பண்ண வேண்டியதுதான். வழுதுனாங்க கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இனி சாப்பிட்லாம். வீட்டில் காய்ச்ச வழுதுனங்காய் கூட்டு ரெடி, சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.